Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா சுவையான எக் பிரியாணி தான். அதுவும் குழந்தைங்களுடைய லஞ்ச் பாக்ஸுக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக இன்றைக்கி 5 முட்டை எடுத்துருக்கிறேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அதுக்கான மசாலா வந்து ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள், 2 பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு எல்லாமே ஆட் பண்ணி எண்ணெய் விடாமல் நாம் வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசம் வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஏன்னா ஜீரகம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கனால அது வந்து சீக்கிரமாக வந்து வசங்கி வந்துடும். அதனால் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா ஆற வச்சு நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி நாம் வந்து வச்சுக்கலாம். இதுதான் இந்த பிரியாணியோட மசாலா. இது வந்து இப்போ நல்லா வறுத்துட்டு இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் கூடவே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயும் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சதும் அதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலையும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி, நான் இன்றைக்கி வந்து 2 பல்லாரி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நல்லா வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து வசக்கிக்கலாம். அந்த பல்லாரி வந்து நல்லா வசங்கி நல்லா சாஃப்டாகி வரணும். டார்க் ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும்னு கிடையாது. நல்லா வசங்கி அது நல்லா சாஃப்டானாலே போதும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வசக்கி வர்றதுல தான் அதோட டேஸ்ட் வந்து இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து உள்ளி வந்து வதங்கிட்டு அதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி 3 தக்காளியும் 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி இந்த மாதிரி குழஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் நாம் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நாம் வந்து அது கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி, உள்ளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கின அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து தான் நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி அதையும் நாம் அது கூடவே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
எல்லாமே நல்லா வதங்கின அப்புறமா நாம் வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பொடியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் இது கூட வந்து நல்லா வந்து நாம் கலந்து விட்டுக்கலாம். இதையும் நம்ம வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வந்து அந்த தக்காளி உள்ளி பல்லாரி கூட வந்து நாம் வந்து நல்லா வந்து வதக்கி வச்சுக்கலாம். வதக்கின அப்புறமா நாம் வேக வச்சு உடச்சி வச்சுருக்கிற முட்டையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். முட்டையில் வந்து நீங்கள் அங்கங்கே கீறல்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் அதோடய மசாலா வந்து அந்த எக்குக்குள்ளாடி வந்து வரும். அதனால் நல்லா வந்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா அந்த மசாலா கூட வந்து பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்ட அப்புறமா நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 1 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கப் அரிசிக்கு வந்து 1.5 கப்பு அளவு தண்ணி. நீங்கள் எந்த கப்புக்கு எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கு ஏற்றவாறு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரிசி போடும்போது அரிசியில் வந்து உப்பு பிடிக்கும். இப்போ வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நான் வந்து கொஞ்சம் உப்பு வந்து போடணும். நீங்கள் வந்து உப்பு போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வர்றது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நாம் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து 10 நிமிஷத்தில் வந்து பிரியாணியே ரெடி ஆயிரும். அதையும் நல்லா நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த அரிசி எல்லாத்துலேயும் படும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாதி லெமனை வந்து சின்ன லெமன் தான், பெரிய லெமன் இல்லை, சின்ன லெமன் அந்த பாதி வந்து நான் பிழிஞ்சு விட்டுருக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து அந்த தண்ணியும் அரிசியும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக வந்தது மாதிரி தெரியும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்லா கொதி வந்ததும் அந்த அரிசியை வந்து அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி அந்த தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் குறையும். பாருங்கள், அந்த டைமில் ஒரு வாட்டி கூட நம்ம கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். உள்ள இதுலேயே லோ ஃப்ளேம் எதில் இருக்கோ அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே வந்து ஏதாவது ஒரு வெயிட்டை தூக்கி நம்ம வச்சுக்கலாம். வெயிட்டை தூக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே நல்லா குக் ஆகட்டும். இப்போ வந்து 10 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு வாசமாகவும் இருந்துச்சு. இந்த டைமில் வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் நம்ம அண்டி பருப்பை வந்து வறுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு கிஸ்மிஸ் பழம் இந்த மாதிரி எதாவது போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு கொஞ்சமாக கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் இதை வந்து நாம் வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து அந்த சூட்டிலேயே அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. 10 நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து 5 மினிட்ஸ் வந்து அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. அதுலேயும் மேலே வந்து வெயிட்டை தூக்கி வச்சுருக்கிறேன். அந்த ஆவி உள்ளாடிப்பட்டு நல்லா வேகும் இல்லையா, அதுக்காக வச்சுருக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த அரிசி நல்லா வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து லஞ்ச் பாக்ஸை வந்து மிச்சம் வைக்காமல் கொண்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸை ஸ்கூலில் வந்து ஓப்பன் பண்ண உடனே எனக்கு தெரிவியா எனக்கு தெரிவியான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வர கேட்பாங்க. என்னுடைய பொண்ணுக்கு வந்து 2 டிஃபன் பாக்ஸில் நான் அன்றைக்கி வச்சு கொடுத்துருந்தேன். அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, நீ இதை மாதிரி என்றைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டதாக சொன்னால். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருக்கா? Thank you friends, thank you for வாட்சிங்.